இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணை.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
மருத்துவமனையில் பிறந்த ஒரு குழந்தையை பார்த்து மருத்துவர்களும் மருத்துவமனை ஊழியர்களும் அந்த குழந்தையின் பெற்றோரும் மிகுந்த ஆச்சரியத்துல இருக்காங்க. ஏனென்றால் பிறந்த அந்த குழந்தைக்கு 2 முன் பற்கள் இருந்திருக்கு. இங்கிலாந்தை சேர்ந்த 18 வயதான நெரிசா உட்வர்ட் என்ற இளம் கர்ப்பிணியை செயின்ட் மேரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிச்சிருக்காங்க. அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சையின் மூலம் பெண் குழந்தை பிறந்திருக்கு. மயக்கம் தெளிந்த பிறகு பிறந்த தன் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்காக ஆசையாக குழந்தையை தூக்கிய நெரிசாவிற்கு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. தன் குழந்தைக்கு 2 முன்பற்கள் இருப்பதை பார்த்து நெரிசா ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதையடுத்து அருகிலிருந்த தன்னுடைய கணவரை கூப்பிட்டு குழந்தைக்கு பற்கள் இருப்பதை காட்டியிருக்காங்க. அவருடைய கணவரும் அதை பார்த்து ஆச்சரியமடைந்து செவிலியர்களை கூட்டிட்டு வந்திருக்காரு. குழந்தையை பார்த்த செவிலியரும் இது போல பற்களுடன் குழந்தை பிறப்பது மிகவும் அரிதான விஷயம் என்று கூறி ஆச்சரியப்பட்டிருக்காங்க. மேலும் இதுவரை இந்த மருத்துவமனையில் இப்படி குழந்தை பிறந்தது இல்லை எனவும் சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தையின் தாய் நெரிசா கூறும்போது, என்னுடைய மகளுக்கு பற்கள் இருப்பதை பார்த்து நாங்கள் அனைவருமே பெரும் வியப்படைந்தோம். தாய்ப்பால் கொடுக்கும் போது குழந்தைக்கு இருக்கும் அந்த அழகிய சிறிய பற்களால் எனக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. பற்களால் குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் எச்சரிச்சாங்க. எனவே பிறந்த 1 மணி நேரத்திலேயே குழந்தையின் அந்த அழகிய இருமுன் பற்கள் அகற்றப்பட்டு விட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பற்களுடன் பிறந்த அந்த அழகிய குழந்தைக்கு எமிலியா ஹார்பர் என பெயர் வச்சிருக்காங்க.